எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது மிதுன ராசிக்காரர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாங்க. மிதுன ராசியை சார்ந்த தொழில் வல்லுநர்கள் சில சவால்களை நீங்கள் சந்திக்கலாம். நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் விரும்பும் வெகுமதிகளை பெற இயலாமல் போகலாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. குறிப்பாக அலுவலக நிர்வாகம் மற்றும் உங்களோட குழுவில் புதிய தொழில் பொரு தொடங்கும் எண்ணத்தில் இருக்கிறவங்க இந்த திட்டங்களை தற்போதைக்கு தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. தொழில் முன்னோர் முயற்சியை தொடங்க இது சிறந்த நேரம் இல்லை. இந்த ராசியை சேர்ந்தவங்க தங்களோட வாழ்க்கை துணையுடனான தனிப்பட்ட உறவுகளில் சில வேறுபாடுகளை சந்திக்க நேரிடுங்க. இது அமைதியான அமைதிக்கான நேரம். உங்களோட காதல் வாழ்க்கை வேடிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. குடும்பம் மற்றும் நண்பர்களோட இணையவும் நேரத்தை நீங்கள் செலவிடலாங்க. இது ஒரு அமைதியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஆனால் மிதமிஞ்சிய செலவுகள் பற்றி கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியமான வங்கி இருப்பை பராமரிக்க செலவினங்களை கண்காணிப்பது ரொம்ப சிறந்தது. பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்களுக்கு இது அனுகூலமான மாதமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் அவர்களோட சாதகமான நிதி வாய்ப்புகளை நீங்கள் காணலாங்க. இது அவர்களோட படிப்பு மற்றும் தனிப்பட்ட தேவைகளுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம மிதுன ராசி அன்பர்களை பற்றி பார்க்குறேங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட கா குடும்ப உறுப்பினர்களுடன் குறிப்பாக பெரியவர்களுக்கான உங்களோட உறவு வலுவதாகவும் நேர்மையாகவும் இருக்குங்க. இந்த இணைப்பு உங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஆதரவும் தரும். உங்களோட பிள்ளைகள் உங்களை மதிப்பையும் நீங்கள் சொல்வதை கவனமாக கேட்பதையும் நீங்கள் காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த புரிதல் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலான பிணைப்பை ஆழமாக்கும். உங்களோட வழிகாட்டுதலுக்கு மதிப்பளித்து உங்களை பின்தொடருவாங்க உங்களோட பிள்ளைகள்னு சொல்லலாங்க. வெளிப்படையான தொடர்பு முக்கியமாக இருக்கும். நீங்கள் பேசும்போது அவர்களோட கவனம் செலுத்துவாங்க. உங்களோட பிணைப்பு நெருமா நெருக்கமாக வளரக்கூடிய காலகட்டம் இது. இது நம்பிக்கை மற்றும் அன்பின் சூழ்நிலையை உருவாக்கும். மிதுன ராசிக்காரர்கள் த சில சிரமங்களை சந்திக்க நேரிடுங்க. இந்த நேரத்தில் எந்த ஒரு அனுகூலமற்ற சூழ்நிலையிலும் எழாமல் தடுப்பு தடுப்பது ரொம்ப சிறந்தது. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாகவும் அற்புதமான தருணங்கள் நிறைந்ததாகவும் இருக்குங்க. உறவுகளை வலுப்படுத்த இது ஒரு சிறந்த வாய்ப்பு. வேலை செய்கிறவங்களா இருந்தால் இந்த மாதத்தில் உங்களுக்கு கடினமான தருணங்களை சந்திக்க நேருங்க. விஷயங்களில் எளிதாக இருக்காது. நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வ உங்களுக்கு வரவுகளும் அதிகமாகவே இருக்கும். உங்களோட உழைப்போட பலனை நீங்கள் விரும்பியபடி அனுபவிக்க இயலாமல் போகலாங்க.
குறிப்பாக அலுவலக நிர்வாகம் மற்றும் உங்களோட குழுவினர் மத்தியில் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப சிறந்தது. நீங்கள் உங்களோட தொழிலில் வளர்ச்சியை காண முடியுங்க. உற்பத்தி துறையில் இருக்கிறவங்க தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் தொழில் தொடங்க நினைக்கிறவங்களா இருந்தால் இந்த திட்டங்களை இப்போதைக்கு தள்ளி போடுறது ரொம்ப சிறந்ததுங்க. இந்த நேரத்தில் புதிய முயற்சியை தொடங்குவது உகந்தது இல்லைன்னு சொல்லலாம். அதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே தெரிகிறது. ஏற்கனவே தொழில் நடத்துகிறவங்க குறைந்த மூலதனத்தில் அதை நடத்துறது ரொம்ப சிறந்ததுங்க. இந்த நேரத்தில் தேவைக்கு அதிகமாகவே செலவு செய்யாமல் இருக்கிறது ரொம்ப சிறந்தது. செலவுகளை குறைப்பது அதிக நிதி ஆபத்தை எடுத்துக்கொள்ளாமல் தங்களோட வணிகத்துக்கு தக்க வைத்து கொள்வது அனுமதிக்குதுன்னு சொல்லலாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் உங்களுக்கு தோள்பட்டை மற்றும் செரிமான அமைப்பு தொடர்பான சிறிய உடல்நல பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த சிக்கல்கள் ஏற்படலாம் அப்படின்னாலும் பொதுவாக ஆரோக்கியமாகவும் வலு வலுவாகவும் இருப்பீங்க. தோள்பட்டை வலியை தவிர்க்க கடினமான பொருட்களை தூக்குவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த சிறிய பாதுகாப்பு நடவடிக்கை நல்ல ஆரோக்கியத்தை பாதுகாக்க உங்களுக்கு உதவுங்க. பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவுமே இருக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக கல்வி பயிலுவாங்க. இந்த மாதம் பள்ளி மாணவர்களுக்கு நல்ல ஆசிரியர் கிடைக்கலாம். பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தங்களோட தேர்வில் சிறப்பாக தேர்ச்சி பெறலாங்க. படிப்பில் கவனம் செலுத்துவது அவர்களுக்கு வெற்றி பெற உதவும். முதுகலை பட்டதாரி மாணவர்கள் நன்கு கல்வி பயின்று நல்ல மதிப்பெண்களை பெறுவதில் கவனம் அதிகமாகவே செலுத்தக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ள மாணவர்கள் தங்களோட ஆய்வறிவுக்கு சிறிது தாமதத்துடன் ஒப்புதல்கள் பெறுவாங்க. இந்த ராசிக்காரரை பார்த்தீங்களா, எளிதில் நண்பராகும் திறமை கொண்டவர்கள்னு சொல்லலாங்க. இந்த மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் மனக்கவலை உங்களுக்கு குறைங்க. எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி தாமதமாக கிடைக்கும். ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எளிதாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் தூண்டுவாங்கன்னு சொல்லலாங்க. கவனமாக அதை தவிர்ப்பது ரொம்ப சிறந்தது. வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை உங்களுக்கு மாறும். வருமானம் வந்து உங்களுக்கு சேரும்னு நினைக்கிறாங்க சொல்லலாம். புதிய முயற்சிகள் காலதாமதமாக முடியுங்க. வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து அனுசரித்து பேசுவது ரொம்ப சிறந்தது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணியை கவனிக்க வேண்டி இருக்குங்க. மேலதிகாரிகளிடமும் சக பணியாளர்களிடமும் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களும் நிதானமாக பேசுவது, வாக்குவாதத்தையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. விருந்தினர்கள் வருகையும் அதனால் செலவும் உண்டாகலாங்க. வழக்குகளை தள்ளி போடுவதும் பேசி தீர்த்து கொள்வதும் நல்லது. ஆயுதம், தீ ஆகியவற்றில் கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறந்தது. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எளிதிலும் எதிலுமே ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க.
வீண் அலைச்சலும் செலவும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையினர் எதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப சிறந்தது. எதிர்பாராம பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. உடல் நலத்தில் உங்களுக்கு இந்த மாதத்தில் கவனம் அதிகமாகவே தேவைன்னு சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு உங்களோட புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டு அவற்றை சமாளிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவங்கன்னு சொல்லலாங்க. உங்களோட சமயோஜித் புத்தியால் பிரச்சனைகளிலிருந்தும் தப்பித்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய எண்ணமும் இந்த மாதத்தில் அதிகரிக்குங்க. கூடுதல் மதிப்பெண் பெற படிப்பில் வேகம் காட்டுவாங்க. அதே மாதிரி மிருக சீரிசம் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நிறைய மறைமுக எதிர்பார்ப்புகள் உண்டாகும். எதிர்பார்க்கும் வங்கி கடன் உதவிகளும் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட முடியாதுன்னு சொல்லலாம். வரும் வாய்ப்புகளையும் பிறர் தட்டி செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்ல உங்களுக்கு பலனை தரும்னு சொல்லலாங்க. திருவாதிரை பணவரவுகளிலும் திட்டங்களிலும் நெருக்கடிகள் குறையுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். தேவையற்ற வாக்குவாதங்களால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவதோடு உற்றார் உறவினர்களையும் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. பணிபுரியவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகுங்க. நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி புனர்பூசம் பெயர் புகழை காப்பாற்றிக்கொள்ள அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்குங்க. எடுக்கும் காரியங்களையும் சரிவர செய்து முடிக்க விடாமல் உடனிருப்பவங்க தடையாக இருப்பாங்க. குடும்பத்திற்காக நிறை நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். பரிகாரமாக சனிக்கிழமைகள் பெருமாளை வணங்கி வர கடன் பிரச்சனை தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உண்டாகுன்னு சொல்லலாம். உங்களோட அந்தஸ்து கௌரவம் புகழ் கூடுங்க. வெளியூர் வெளிநாடுகளில் முதலீடு செய்ய நினைக்கிறவங்க செய்யலாங்க. சொந்தமாக இடம் வீடு அனைத்துமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. சமூக அக்கறை உங்களுக்கு கூடக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வேலையில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. உங்களோட வேலையில் பணி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. லோனுக்கு விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போகுங்க. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நினைப்பது அனைத்தும் நடக்கும். வேலையின் நிமித்தமாக எதிர்பாராத பயணம் உங்களுக்கு அந்த பயணம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதாகவும் இருக்கும்.
சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுவரை ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. இதுவரை பத்தாம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. இந்த சனி மற்றும் ராகு இரண்டு மாத காலங்களுக்கு பத்தாம் இடத்துல ஒன்றாக இருக்க போகிறாங்க. வேலை விஷயங்களில் நல்ல தெளிவு உங்களுக்கு கிடைக்குங்க. பத்தில் சனி வந்தால் பதவி போகும் என்பது கிடையவே கிடையாதுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே உங்களோட ராசியில் குரு பகவான் வராரு, கேந்திரத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. இந்த இரண்டு கேந்திரங்களும் சனியும் குருவும் இருக்கிறதுனால இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் வச்சுருக்குங்க. வீடியோவில் நம்ம மிதுன ராசி அன்பர்களை பற்றி பார்த்தங்க. இனி வரக்கூடிய காலங்களையும் பார்த்தங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் சென்றடையும். All views, thank you.